இப்போ என்ன ஒரு ஒரு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சோற்றுக்கற்றாழை தான். இந்த சோற்றுக்கற்றாழையை வெறும் வயிற்றுல காலையில் நீராகாரத்தில் சுத்தமாக ஒரு மடல் கட் பண்ணி அதை வந்து பட்டை மேலே உள்ள பட்டையை எடுத்துட்டு அதை செதுக்கி அதை உள்ளே உள்ள கோணம் மட்டும் எடுத்து ஜெல்லு அதை எடுத்து அதை வந்து வெறும் வயிற்றுல அதை அடித்து குடிச்சிக்கிட்டே வந்திருந்தா நாற்பத்தெட்டு நாள் கரெக்டாக குடிச்சிட்டு இருந்தால் சுத்தமாக உடம்பு குளுமையாகவே ஆகிடும். எந்த நோய் நொடியும் இல்லாமல் எந்த இதுவும் இல்லாமல் ஜீரணம் வந்து கரெக்டாக இருக்கும். உடம்பு உடம்பும் ஆரோக்கியமாக இருக்கும். வயிற்று சர சரன்னு குறைய ஆரம்பிச்சிடும். இது யாருக்கும் தெரியுதோ தெரியலையா, நான் வந்து நூற்றி பத்து கிலோ இருந்தேன், இப்போ எண்பத்தி நாலு கிலோ இருக்கும் ஒரு ஒரு ஒன்றரை மாதத்துல. பாருங்கள், இதில் ஒரு பெனிஃபிட்டு போய் பார்த்தா தான் தெரியும். எல்லாமே ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப்பு இது தள்ளி விட்றாதீங்க. ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு முழுசாக தெரியும். நீங்கள் தள்ளி பார்க்கவே மாட்டேங்கிறீங்க வீடியோ. வீடியோ பார்த்து பாருங்கள், அதை பயனடைங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.